எப்ப எப்ப சாமி, இப்பதான் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வரேன் பாரு. ரூம்ல என்ன நான் பண்றவங்கள லுங்கிய மாத்திட்டு வரத்துக்குள்ளே இவன் பாலா பையன் என்ன பண்ணி வச்சிருவான்னு தெரியல. உங்க பத்தியா துண்டு என் கட்டில போட்டு வச்சுட்டான். இல்லை ஏடா குப்பைலாம் இங்க வச்சுக்கிறான். இங்க போறா குப்பைலாம். ஏடா குப்பை எப்ப பார்த்தாலும் ரூம்ல வந்து போட்டு வச்சுக்கிறான்.
யார் அது? யார் அது?
ஏடா உனக்கு பிரச்சனை?
என்ன
எப்ப பார்த்தாலும் குப்பையை தூள் அள்ளி போட்டு என் கட்டில வச்சுக்கிறாங்க.
எந்த குப்பை?
ஆஹ் ஏன்டா எனக்கு என்ன வேலை ஞாயிற்று முழு எனக்கு வேலை இல்லை போட்டு என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுகிற என் கட்டில அம்மா துணி போட்டு வந்து சுத்தி வச்சுக்கிறேன் நீ.
இதெல்லாமா நான் போட்டு வைப்பேன் குப்பை குப்பைங்கிறேன்.
ஆஹ்
ரூம் கிளீனிங் இன்னைக்கு ரூம் கிளீனிங் நடந்தது.
அதுக்கு ஏன்டா என் கட்டில போட்டு வைக்கிறான்?
நான் எல்லாத்தையும் எடுத்து பக்குவமா வச்சேன்.
ஞாயிற்று முழு நான் வந்து வேலைக்கு போயிட்டு வரேன், என் புள்ள குடும்பத்துல பாக்குறதுல.
குடும்பத்தை இங்கேயா பாக்குற?
ஆஹ்
ஊர்ல இருக்க குடும்பம் காலையில போனே ரூம் கிளீனிங் பண்ணுனது வந்தது இப்ப வந்ததுங்கிற வேலையை போட்டு பெண்டு எடுத்துட்டாங்கிறாங்க.
ஆமா, எனக்கு நான் ஒரு ட்ரெஸ் மாத்தி வரதுக்குள்ள சாப்பிடவே இல்லை.
எங்க பெண்டு எடுத்தாங்க? நேரா தானே இருக்கிற.
என்ன காலைல சாப்பிட கிடையாது இன்னும்.
சாப்பிடவே இல்லையா? சாப்பிடாம எங்க வேலைக்கு போனோம்ல?
ஆஹ் ஆமா, வேலைக்கு போயிட்டு தான் வரேன் நானு.
ஆஹ் வேலைக்கு போயிட்டு வந்தா இப்ப இதை நான் தானே சுத்தம் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆஹ் ட்ரெஸ் மாத்தி காலைல ட்ரெஸ் மாத்தி வரதுல ஃபுல்லா குப்பையை போட்டு வச்சுக்கிறேன். இது என்ன தண்ணி போட்டு தண்ணி இல்ல, நல்லா குடிக்கிறல குடிக்கிறல தண்ணி பிடிச்சி வைக்கிறதுல தண்ணி பிடிச்சி வைக்கிறதுல.
ஆஹ் ஆஹ் ஆமா. ஆஹ் சரி விடு, தண்ணி நான் புடிச்சு வைக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் இதெல்லாம் என்ன?
நீ காலையில இப்ப இங்க பாரு.
இவர் என் பேக்கு எங்க வச்சுக்கிறேன், இட்டச் கம்பெனி பேக்கு என் பேக்கு தான் இது.
ஆஹ்
இது பேக்காமா?
உன் பேக் தான் கீழே இருந்தது, நான் எடுத்து பக்குவமா வச்சிருந்தேன்.
ஆஹ்
நீ காலையில குளிச்சு உன் துண்டை எடுத்து துவைச்சு துவட்டுட்டு போகணும்ல, என் துண்டை எடுத்து துவட்டிட்டு நீ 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 ஏன் ஏன் என் துண்டை என் என் துண்டை தான் நீ தான் துவட்டுன நீ.
வா துண்டு தான் இங்க எப்படி வந்து கேக்குறேன்னு. வா துண்டு தான் எப்படி வந்து சொல்றா? நான் தான் வேலைக்கு போயிட்டேன், வா துண்டு எப்படி வந்து? ஆஹ் நான் எடுக்கிறாரா? வா துண்டு எடுக்கிறாரா? நானு ஆஹ்
ஆஹ் அப்புறம் யாரு எடுத்தா? ஆஹ் நீ தான் காலையில.
ரூம் வா கிளீன் நினைக்க நான் வந்து கிளீன் பண்ணிட்டு கிடக்குறேன்.
ஆஹ்
வேலை முடிச்சு வந்து நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கிறேன். உன் துண்டு தூக்கி வந்து என் கட்டுல போட்டு வைக்கிற, திரும்பி வந்து பண்ற பால இந்த மாதிரி வேலை பண்ணிட்டேன்.
ஆஹ்
நான் எனக்கு மட்டும் புள்ள பண்ணல.
என் துண்டை இன்னொரு வாட்டி நீ டச் பண்ணா, என் துண்டை டச் பண்ணா வச்சுக்க கழுத்துல போட்டு உன்னை இறுக்கி போடும்.
ஆஹ் நான் சம்பாதிக்க வரல இங்க துபாய்க்கு, நீங்களும் சம்பாதிக்கீங்களா? ஆஹ் ஆஹ்
இறுக்கி துண்டு நீ காலையில ஏந்திரிச்சு குளிச்சு விட்டு என் துண்டை எடுத்து நல்லா அங்க பாரு, என் துண்டை எடுத்து நல்லா இங்க போட்டு இங்க தேய்க்கிறது இங்க தேய்க்கிறது எல்லாம் போட்டு எனக்கு நீ லாண்ட்ரியில போட்டு துவைச்சு கொடு.
ஏன்டா யார் துண்டு இங்க இருக்க பண்றா? யார் துண்டு இங்க இருக்க பண்றா? இதே யார் துண்டு பண்றா?
எனக்கு லாண்ட்ரியில போட்டு துவைச்சு கொடு.
லாட்ல போட்டு துவைச்சு தரண்டா போடா.
ம் துவைச்சு கொடு.
ஆஹ்
உன் கட்டிலு உன் கட்டில அதானா?
ஆமா ஆமா, எவ்வளவு குப்பை இருக்கு.
ம் இங்க பாரு, உன் கட்டில இதானா? உன் கட்டில இதானா?
ஆமா, ஃபுல்லா பெட்டு வச்சுக்கிறேன், டயிர் வச்சுக்கிறேன்.
சுத்தம் பண்ணி வச்சிருந்தானா? இங்க பாரு, இங்க பாரு,
என்னவா டயிர் வச்சுக்கிறேன், எல்லாம் வச்சுக்கிறேன். நான் எது பூவெல்லாம் பெட்டு வச்சுக்கிறேன்.
இன்னைக்கு போடுறேன், இன்னைக்கு போடுற கோடு, இந்த கோடை தாண்டி நீ வரவே கூடாது.
அதுக்கு என்னவா இந்த கூடா?
நான் சொல்றது கேளு, இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, புரியுதா?
ஆஹ்
இங்க பாரு, நாளைக்கு இன்னைக்கு போடுற கோடு தான், புரிஞ்சுதா? இந்த கோடு இருக்கு பாரு, நான் இன்னைக்கு போடுறேன் உனக்கு கோடு தான்.
தம்பி, நான் வேலை முடிச்சு வந்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இரு.
இந்த கோடு போட்டு என்ன பேசாத, நான் டென்ஷனுக்கிறேன்.
இன்னையில இருந்து இங்க பாரு, இந்த கோடு இங்க பாரு, இந்த நீ என் பக்கம் வரக்கூடாது, நான் உன் பக்கம் வரல.
இங்க பாரு, சரியான டென்ஷன்.
என் துண்டு எடுத்து தோற்ற வேலைலாம் வச்சுக்க கூடாது. என் சோப்பு டப்பா ஷாம்பு டப்பா நான் தூங்கிட்டு இருக்கும்போது காலையில நீ வந்து எடுத்துட்டு போய் குளிச்சுட்டு நைஸா போட்டு போயிடுற.
அப்படியா தம்பி?
இனிமே சொல்றேன், இன்னையில இருந்து இந்த நான் கோடு போடுறதை தாண்டி இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரல.
சரி தம்பி, சரி தம்பி,
புரிஞ்சுதா? அங்க பாரு, இந்த நடுப்புற இந்த கோடு, இந்த கோட்டை தாண்டி நீ வரவே கூடாது. அவரு நான் இப்படி படுப்பேன், நீ இந்த கோட்டை தாண்டி வந்து படுக்கவும் கூடாது.
சரி தம்பி. ஏன் எப்படி படுப்பாங்க இருப்பாங்க?
புரிஞ்சுதா? நீ இங்கதான் படுக்கணும்.
வா துண்டா போட்டு என் கட்டுல போட்டு வைக்கிற, துணிய போடுற, எல்லாம் பேரு இதெல்லாம் போட்டு வைக்கிற, ஏண்டா இதெல்லாம் போட்டு வைக்கிற, ஏன் சொல்ல ஏண்டா இதே அநியாயமா இருக்குது.
நீ நீ அவர இங்கதான் படுக்கணும். இங்க பாரு, இந்த கோட்டை தாண்டி இப்ப இப்ப நீ வர, இந்த கோட்டை தாண்டி வரவே கூடாது. அவர் நான் இப்படி படுத்திருந்தாலும் நீ இப்படி இங்க படுத்திருந்தாலும் இந்த கோட்டை தாண்டி வரவே கூடாது.
ஆஹ் சரி நான் வரல போடா, போடு வரல போடா, சரி நான் வரல போடா,
சொல்லிட்டான். புரிஞ்சுதா? நீ வந்த போன ரூம்ல நீ பண்ணாங்கிற, நான் தான் பண்ண அன்னைக்கு இந்த குப்பையெல்லாம் இப்படி ஆக்கிட்டேன்.
நான் வரல சாமி போடா. ஏன்டா எனக்கு ஆயிரத்தி பிரச்சனைடா, ஃபேமிலி பிரச்சனை போடா, நான் வரலடா.
புரியுதா? நான் நீ வந்து ஃபேமிலி பிரச்சனையா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், ரூம்ல எப்படி இருக்கணுமோ நான் ஒன்னாலே ரூம் காலி பண்ணிட்டு போறேன்.
எப்பா நான் போடா, நான் படுத்திருந்தா போடா, நான் படுத்திருந்தா போடா, போடா எங்க போடா, நான் படுத்துரு சரி அதான் போ, நான் படுத்துற போ சாமி.
நான் போறேன் போ. நானு நானு நான் நான் ஒன்னாலே எங்க பாரு, ஒன்னால நான் ரூம் காலி பண்ணிட்டு போறேன்.
ஆ ரூம்ல கிளம்பி நல்ல பையன், நீ நல்ல பையன்டா, இங்கே ரூம்ல ஏற போடா.
புரியுதா? நீ சந்தோஷமா இங்க இரு. நான் ரூம் காலி பண்ணிட்டு போறேன். விடு போ.
ஏன்டா சிவனை படுத்து போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு வரீங்க? வேலை முடிஞ்சு டயர்டா இருக்கு என்ன வரியா? டயர்டா இருக்குது, நீ வேற போட்டு சின்ன படுத்து ரூம்ல வந்து நிம்மதி இல்லை, ஒண்ணும் இல்லை, வேலை ஒரு டென்ஷன்னா இங்க வந்து டென்ஷன் பண்றீங்க வந்து.
ம். நீ நீ இங்க பாரு, நீ இங்க பாரு, நீ வந்துட்டு நீ வந்துட்டு நீ வந்துட்டு இதை தூக்கி இங்க அடிக்கிறது, இந்த துண்டை இந்த துண்டால அங்க அடிக்கிறது. இனிமே வந்துட்டு இந்த கோட்டை தாண்டி நானும் வரக்கூடாது, நீயும் வரக்கூடாது.
வரலடா போ சாமி, வரல போடா, வரல வரல போடா, வரல போடா.
புரிஞ்சுதா? நீ வரவே கூடாது. நான் அந்த இடத்துல படுத்தாலும் சரி, நான் அந்த இடத்த படுப்பேன், நீ அந்த இடத்துல படுக்கணும்.
ஏய் நான் வரலடா, நான் வரல போடா.
புரியுதா? எங்க படுத்து காட்டு, படுத்து காட்டு, படுத்து காட்டு.
ஆ படுத்துக்கிறேன் போடா, படுக்கிறேன்டா போடா, நான் வரலடா.
என் துண்டை கொடு, என் துண்டை கொடு.
எனக்கு படுத்துறேன்டா.
இந்த கோட்டை தாண்டி நீ வரவே கூடாது சொல்லிவிட்டான்.
சரி ரைட்டு ஓகே,
என் மூஞ்சி பக்கமே நீ மூஞ்ச வச்சு படுக்க கூடாது.
சரி ரைட்டு ஓகே, சரி நான் திரும்பிக்கிறேன்.
அந்த பக்கம் திரும்ப, அந்த பக்கம் திரும்ப, நான் திரும்பிக்கிறேன்.
நீ வாமந்து திரும்பிட அந்த பக்கம், அந்த பக்கம் திரும்ப, அந்த பக்கம் திரும்ப.
அந்த பக்கம் நீ திரும்ப, நீ திரும்ப, நீ திரும்ப, நீ திரும்ப,
நான் திரும்பிக்கிறேன், இங்க பாரு, நான் திரும்பிக்கிறேன், இப்படி திரும்பிக்கிறேன், இந்த பக்கம் திரும்பிக்கிறேன், அங்கே திரும்புறேன், இந்த பக்கம் திரும்புடா, இங்க திரும்புடா, இங்க திரும்ப.
நீ நீ திரும்ப, நீ திரும்ப, நானும் திரும்பிக்கிறேன். அப்புறம் எதுக்கு இங்க திரும்புற? திரும்ப இந்த பக்கம் திரும்ப கூடாது.
ஆ திரும்ப, இப்படி படுத்துக்க, இப்படி படுத்துக்கணும்.
நான் எப்பா ம் போ.
சைலண்டா இப்படிதான் படுக்கணும்.
உன் வேலை என்னவோ அதோட முடிச்சுக்க. இனிமே என்கிட்ட பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது.
நான் ஏன் பேசாம இருப்பேன்? பேசுவேன் தம்பின்னு.
என் இடத்துல நான் படுத்துக்கிறேன். அந்த கோர்ட்டு தான் இனிமே உனக்கு எனக்கும் பார்டரு. புரிஞ்சுதா?
ஆமா போடுறேன், துபாயில வந்து கூட இல்லையா?
நீ இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது, நானும் அந்த கோட்டை தாண்டி வரல.
ஏண்டா
புரிஞ்சுதா? சும்மா சும்மா நீ என்ன பாக்குற, நீ என்ன அங்க பாக்குற,
ஏண்டா ஊர்ல தான் நிம்மதியா வந்து இருக்கோம்னா இங்க துபாயில வந்து நிம்மதி கெடுக்குறீங்க
என்ன நிம்மதி கெடுக்குறாங்க?
கேக்குறேன். எல்லாமே வந்து நிம்மதியா ஊர்ல இருக்கிறாங்க குடும்பத்தோட. துபாய்க்கு வந்தா எவ்வளவு பிரச்சனை பண்றீங்க ரூம்ல.
கம்முன்னு இரு.
நான் எல்லாம் நல்லவன்னு சொல்லிட்டு இருந்தா
நான் அன்னைக்கு சொல்றதா அந்த டயலாக் எல்லாம் மாத்திக்கிட்டு இருக்காம நீ. இந்த கோடுன்னா கோடு தான், பேச்ச மாத்த கூடாது. பேச்சு பேச்சா இருக்கணும்.
மயிரா வாயமுறா பிச்சை எடுத்து விட.
வேற எங்கேயும் போக கூடாது. இங்க பாரு, வரக்கூடாது. உன் சட்டை உன் லுங்கி அந்த கோட்டை தாண்டுது.
அதுக்கு மாத்தினா
எடு எடு எடு, தாண்டவே கூடாது. இந்த கோடு நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். தாண்டவே இந்த கோட்டை தாண்டி நீ வரவே கூடாது சொல்லிவிட்டேன்.
அப்படியா?
பேச்சு பேச்சாதான் இருக்கணும் சொல்லிட்டேன். இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரல. இதுதான் பார்டரு.
நீ பேச்சு கேட்டா இருப்பியா?
நீ இந்தியான்னா நான் அமெரிக்கா, நீ பாகிஸ்தான்னா நான் சைனா.
நீ பேச்சு கேட்டா இருப்பியா? பேச்சு கேட்டா இருப்பியா? பேச்சு கேட்டா இருப்பியா நீனு?
ஆமா, நான் கரெக்டா தான் இருப்பேன்.
என் கட்டில் பக்கம் வந்து வச்சுக்கா, உன் காலை வெட்டி விடுவேன் நான்.
நான் வரல, நான் வரல, நான் வரல எப்ப
வெட்டி விடுவேன் நான் உன் காலை. சொல்லிட்டேன், இன்னைக்கு சொல்றேன். இந்த பக்கம் வந்து வெட்டி விடுவேன் நான் காலை.
நான் வரல போ.
போ, நான் இந்த பக்கம்.
நீ நீ
எப்பா லேய், என்னடா இடம் கூட போட்டு வச்சீங்க?
ஆ
இடம் பத்துல ஒண்ணு பத்துல எங்கடா படுக்குது?
இடம் பத்தல, இடம் பத்தலன்னா அங்க உனக்கு அத்தை சோடு கட்டில் போட்டு வச்சிருக்கேன், அதுல படுக்க வேண்டியதானே?
எங்கடா நான் படுக்குது? நானு
நீ அங்க கட்டில்ல படுக்க வேண்டியதானே?
கட்டில தான். எங்கடா கட்டில படுக்குது அங்க?
நான் உடம்பு வலிக்காக கீழே படுத்திருக்கேன். நானா எப்படியா இருந்தாலும் சரி, நீ இந்த கோட்டை தாண்டி மட்டும் வரவே கூடாது எப்பயுமே சொல்லிட்டேன்.
அப்ப உனக்கு கட்டில இங்க இருக்க, அங்க படுக்கணும் தானே?
அதுக்குதான் நான் சொன்னேன், நான் கீழே உடம்பு வலிக்காக கீழே படு.
எனக்கும் உடம்பு தான் வேலை முடிச்சு வரலாம், நான் படுத்துக்கிறேன் உடம்பு இல்லையால.
அப்ப நீ படுத்துக்க, இழுத்து போத்திக்கிட்டு கம்முன்னு படுத்து தூங்கு.
ஆஹ்
நானா எப்படியா இருந்தாலும் இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது.
உன்னெல்லாம் படுக்க முடியாதா?
ஏன் என்ன படுக்க விட மாட்டா?
எனக்கு வந்து இடம் இவ்வளவு இடம் கூடு போட்டியால, இனிமே வந்து உனக்கு படுக்க விட மாட்டேன்.
ஆஹ்
கட்டில போய் படு, கட்டில போய் படு.
ஏன் எதுக்கு? நீ என் கோட்டை தாண்டி வரவே கூடாது. நான் கட்டில்ல படுப்பேன், கீழே படுப்பேன், எங்கேயோ படுக்கிறேன்.
ம்,
நான் இங்க இந்த மேல கட்டில்ல படுக்கிறேன், இல்ல மொட்டை மாடியில போய் படுக்கிறேன். எப்படியா இருந்தாலும் நீ இந்த கோட்டை தாண்டி மட்டும் வரவே கூடாது சொல்லிவிட்டேன்.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
என்ன அடிக்கணும்டா உன்னெல்லாம், உன்னை அடிக்கணும்டா உன்னை.
அம்மா அம்மா அம்மா, ஏன் ஏன் அடிக்கணும்?
ஆ உன்னை போனாபத்துக்கு போனான்னு பார்த்தா, தம்பி தம்பின்னு பார்த்தா ஓவரா வந்து ஒரு படுக்கு பக்கத்துல வச்சா நீ ஓவரா வந்து இது பண்ணிட்டு இருக்கிறேன்ட்ட.
ஏன் அடிக்கணும்? ஆ, ம், ம்.
அண்ணன்கிட்ட ரோடு போட்டு கட்டுற, ஒரு கோடு போட்டு கட்டுற, இங்க பண்ணுங்கிற அங்க பண்ணுங்கிற.
பக்கத்துல படு. ஆமா, நீ உன் பெட்ஷீட்டு எல்லாத்தையும் இங்க தள்ளி விட்டு போயிடுற.
ஆ ஆமா,
அது கப்பான கப்பு அடிக்குது, எடுக்கு மடிச்சு கூட வைக்க மாட்டேங்கிற, அப்படியே விட்டுட்டு போயிடுற. அப்புறம் என்ன பண்ணுவ?
அதுக்கு என்ன பண்றது?
அதனாலதான் போட்டேன் கோடு.
ஏண்டா நீ
அதனால அதனாலதான் இன்னைக்கு உனக்கு போட்ட ஒரே கோடு, நெட்டு கோடு.
போட்டியா?
புரியுதா? நீ இதை தாண்டி வரக்கூடாது, நானும் இதை வரக்கூடாது.
சரி, நான் வரல போப்பா, நான் வரலப்பா, படுப்பா.
கம்முன்னு ஈத்து போத்திட்டு படு, படுத்து தூங்கு.
சரி ரைட்டு படு, ஓகே கலாஸ் படு.